ஹாய்! நம்ம சமையலுக்கு டெய்லி யூஸ் பண்ணுறது எண்ணெய் மட்டும் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். டெய்லி பொரிக்கிறது, வறுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி நம்மளுக்கு தேவைப்படும். அதில் வந்து நம்ம மாதம் மாதம் ஆனால் ஒரு லிட்ரு வந்து ரேஷன் கடையிலேருந்து கொடுக்குறாங்க. அதை வந்து நம்ம நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணுவோம். நிறைய பேர் வந்து அது க்ளீனாக இல்லை, அதில் வந்து நிறைய கொலஸ்ட்ரால்லாம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக யூஸ் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி யாராவது யூஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க எப்படி பண்ணுறது நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட் வந்து எண்ணெய் வாங்கிட்டு வந்தோடனே கடாயில் ஊற்றிக்கோங்க. ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறமா அந்த புளி அதுக்குள்ளே போட்டுக்கோங்க. புளி போட்டு கொஞ்சம் கொதிக்கும் போது புளி வந்து கொஞ்சமாக பிரிஞ்சு போயிடும். பிரிஞ்சு போனதுக்கப்புறம் மேலே பபிள்ஸ்லாம் வரும். பபிள்ஸ் வந்ததுக்கப்புறமா இந்த அளவுக்கு உப்பு, கல் உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு போட்டதுக்கப்புறமா நல்லா எண்ணெய் கொதிக்கும். எண்ணெய் கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் மேலே இருக்கிற புளி எல்லாத்தையுமே நீங்கள் வந்து எடுத்துடணும். அந்த புளி வந்து கொஞ்சம் ரொம்ப ரொம்ப பிளாக் கலரில் ஆகாது, கொஞ்சம் பிளாக் கலரில் இருக்கும். அந்த டைமில் நீங்கள் புளி எல்லாத்தையும் வெளியே எடுத்துக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டே புளி எல்லாத்தையும் எடுத்துட்டிங்கன்னா எண்ணெயை வந்து பாட்டிலில் ஊற்றுறதுக்கு கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம புளியை வெளியே எடுத்ததுக்கப்புறமா அதோட அழுக்கு எல்லாமே புளியில் இருக்கும். இந்த மாதிரி தான் கலரில் புளி இருக்குமே பார்க்குறதுக்கு. அந்த அழுக்கு எல்லாத்தையுமே இந்த புளி எடுத்ததுனால இந்த புளியில் வந்து ஃபுல் பிளாக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறமா எண்ணெய் இந்த கலரில் தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.